அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.2 இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். தீர்வை இடைவெளி குறியீட்டில் எழுதுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டுள்ள அசமன்பாடானது 1 பை மாடுலஸ் ஆஃப் 2x minus 1 less than 6 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் 6 இங்கே கொண்டு வந்துட்டு லெஸ் தென் மாடுலஸ் ஆஃப் 2x minus 1 வலது பக்கம் எடுக்கிறோம். எக்ஸ் மதிப்பானது இடது பக்கம் வர மாதிரி மாற்றி எழுதுகிறப்ப மாடுலஸ் ஆஃப் 2x minus 1 greater than 1/6ன்னு குறிப்பிடலாம். ஆரின் மதிப்பானது 1/6ன்னு இருக்குது. இது எந்த அமைப்பில் இருக்குன்னா மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் கிரேட்டர் தென் ஆறுங்கிற அமைப்பில் இருக்குது. அதே சமயம் ஆர் கிரேட்டர் தென் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால தீர்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை எக்ஸ் லெஸ் தென் மைனஸ் ஆர் மற்றும் எக்ஸ் கிரேட்டர் தென் ப்ளஸ் ஆர் ஆகும். இந்த அமைப்பில் எழுதி தீர்வு கணக்கிடலாம். முதல் நிபந்தனை எக்ஸுக்கு பதிலாக 2x minus 1ன்னு சமன்பாட்டில் இருக்குது. Less than minus R, minus R எனும் பொழுது ஆரின் மதிப்பானது மைனஸ் 1/6. இதை சுருக்கிறோம் அப்படின்னா 2x minus 1 cancel பண்ணணும்னா இருபுறமும் ஒரு 1 கூட்டிக்கலாம். மைனஸ் 1/6 ப்ளஸ் 1, மைனஸ் 1 ப்ளஸ் 1 பூஜ்ஜியம் ஆகிடும். 2x plus minus 1 சுருக்கிட்டோம்னா cross multiple பண்ணுறப்போ 1 பெருக்கல் 6 6/6. 2x less than 6 minus 1 5/6. ரெண்டால் வகுக்கலாம் இருபுறமும். பை 2 லெஸ் தென் 5/6 பெருக்கல் 2. 2 2 கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸ் லெஸ் தென் 5/6 பெருக்கல் 12, 6 பெருக்கல் 2 எனும் பொழுது மதிப்பு 12. இது ஒரு மதிப்பு. இதே போல் மற்றொரு அசமன்பாடு என்ன? X greater than R, x greater than R, R எனும் பொழுது எக்ஸின் மதிப்பு 2x minus 1 greater than 1/6. Minus 1 cancel பண்ணுறப்ப ஒரு 1 கூட்டிக்கிறோம். மைனஸ் 1 ப்ளஸ் 1 கிரேட்டர் தென் 1/6 ப்ளஸ் 1. மைனஸ் 1 ப்ளஸ் 1 பூஜ்ஜியம் ஆகிடும். 1 கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்போ 1 பெருக்கல் 6/6. 2x greater than 7/6. இருபுறமும் இரண்டால் வகுக்கலாம். 7/6 பெருக்கல் 2. 2 2 கேன்சல் ஆகிடும். எக்ஸ் கிரேட்டர் தென் 7/12ன்னு மதிப்பு கிடைக்குது. இந்த மதிப்பை இடைவெளி குறியீட்டில் குறித்து தீர்வு என்னான்னு எழுதலாம். இடைவெளி குறியீடு என்பது ஒரு எண்கோடு. எண்கோடில் மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும். இதில் பூஜ்ஜியமானது இடைப்பட்ட மதிப்பாக இருக்கும். இது பூஜ்ஜியம். 5/2 விட 7/2 மதிப்பு அதிகமாக இருக்கும். அப்போ 5/2 முதல்ல எழுதிடுறோம். 5/2, அடுத்தது 7/2. தேவையான மதிப்பானது 5/2 விட குறைவான மிகை மதிப்பு. 5 விட 5/2 12 விட குறைவான மதிப்புங்கிறப்ப இடைவெளியில் இந்த பகுதியை நம்ம குறிச்சுக்கலாம்.
அடுத்து எக்ஸ் கிரேட்டர் தென் 7/12, 7/12 விட அதிகமானது அப்படிங்கிறப்ப 7/12லேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் எடுத்துக்கலாம். தேர்ஃபோர் தீர்வானது எக்ஸ் பிலாங்ஸ் டு முதல் இடைவெளியானது மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்து 5/2 வரைக்கும், 5/2 5/12 வரை, 5/12லேருந்து 7/12 வரைக்கும் நமக்கு எந்த ஒரு மதிப்பும் அமையாது. எனவே தீர்வானது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா 5/12, இதனோட எதை சேர்த்துக்கிறோம் அப்படின்னா 7/12 கமா இன்ஃபினிட்டி என்பதை சேர்த்துறோம். இது தேவையான தீர்வு ஆகும். Thank you.